அத்தியாயம் 494, தங்க அடித்தள கவசம் பாகம் 1. லாங் ஹவோசன் ஆச்சரியமடைந்து கேட்டான், கூட்டமைப்பு எங்களுக்கு என்ன வெகுமதி திட்டமிட்டிருக்கிறது? சில விவாதங்களுக்குப் பிறகு, உங்கள் பேய் வேட்டை படையின் மாபெரும் பங்களிப்பை கருத்தில் கொண்டு, கூட்டமைப்பு உங்கள் அணியின் தர உயர்வு கட்டணங்களை முழுமையாக ரத்து செய்ய முடிவு செய்தது. இந்த வெகுமதியில் நீங்கள் திருப்தியடைகிறீர்களா? லாங் ஹவோசன் மகிழ்ச்சியில் திளைத்தான், மிகவும் திருப்தி. தர உயர்வுக்கான பங்களிப்பு புள்ளிகளை இன்று முதல் ரத்து செய்வது சாதாரண விஷயமல்ல. உண்மையில், ஒரு பேய் வேட்டை படை ராஜா தரத்துக்கு உயர 1 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் தேவை. ராஜா தரத்திலிருந்து பேரரசர் தரத்துக்கு 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் தேவை. பட்டம் தரத்துக்கு உயர போதுமான வலிமையுடன் கூட்டமைப்புக்கு மாபெரும் பங்களிப்புகள், குறைந்தபட்சம் சில பேய் கடவுள்களை கொல்வது தேவை. இந்த தேவைகளை பூர்த்தி செய்த பிறகே பட்டம் தரத்துக்கு உயர முடியும். வேறு வார்த்தைகளில், கடைசி தரத்தை கணக்கில் கொள்ளாமல் தர உயர்வுக்கு மொத்தம் 11 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் தேவை. இந்த அளவு புள்ளிகளால் சில காவிய தர உபகரணங்களை வாங்க முடியும். இந்த வெகுமதி கூட்டமைப்பு அவர்களுக்கு வழங்கியது மிகவும் கணிசமானது. யாங் ஹவோஹான் லாங் ஹவோசெனின் தற்போதைய பங்களிப்பு புள்ளிகளை பதிவு செய்தார். எல்லாம் சரி. உற்சாகத்தை பின்னர் வைத்திரு. 10 மில்லியன் புள்ளிகளை சேகரிக்கும் உங்கள் பணியை முடிக்கும் வரை உங்கள் அணி மறுசீரமைக்கப்படாது. இந்த புள்ளிகள் உங்கள் பார்வையில் பயனற்றவை அல்ல. ஆனால் மீண்டும் எச்சரிக்கிறேன், எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் உங்கள் பாதுகாப்புக்கு மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பாதுகாப்புக்கு கூட்டமைப்பு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். ஆமாம், லாங் ஹவோசென் மரியாதையுடன் பதிலளித்தான். யாங் ஹவோஹான் தனது வலது கையை உயர்த்தினார். உடனே ஒரு தங்க ஒளி அலுவலகத்தில் பாய்ந்தது. உடனடியாக மிக அடர்த்தியான ஆன்மீக ஆற்றல் அலைகள் பரவின. ஒரு சிறிய கனசதுரம் லாங் ஹவோசென் முன் தோன்றியது. இந்த கனசதுரம் ஒரு அடியின் 1/6 உயரமும் அரை மீட்டர் அகலமும் 1/3 மீட்டர் நீளமும் கொண்டிருந்தது. இந்த அளவு குறிப்பிடத்தக்கதல்ல, ஆனால் முக்கியமாக இது ஒரு ஆரஞ்சு ஒளியை பரப்பியது, காவிய தரத்துக்கு மட்டுமே உரிய ஆரஞ்சு நிறம். இந்த கனசதுரத்தில் எந்த அலங்காரமோ செதுக்கல்களோ இல்லை, ஆனால் அதன் நேர்கோடுகளில் இருந்து ஒரு மர்மமான உணர்வு வெளிப்பட்டது. இது? லாங் ஹவோசன் ஆச்சரியத்துடன் யாங் ஹவோஹானிடம் கேட்டான். யாங் ஹவோஹான் புன்னகைத்தார். எப்படி இருக்கிறது? இது மித்ரில் அடித்தள கவசம் போல் தோன்றவில்லை, இல்லையா? இது நீங்கள் விரும்பியது காவிய தர தங்க அடித்தள கவசம். இது மித்ரில் அடித்தள கவசத்தை விட சிறிய அளவு, குறைவான தடிமன். ஆனால் அதன் பெருக்க விளைவுகள் முந்தையவற்றுடன் ஒப்பிட முடியாதவை. இந்த தங்க அடித்தள கவசம் நமது முன்னோர்களின் வியர்வை மற்றும் கண்ணீரால் பெறப்பட்டது. இதை பயன்படுத்தும்போது அதன் உதவி எவ்வளவு சிறப்பானது என்பதை நீங்கள் இயல்பாக உணர்வீர்கள். இதை நீங்கள் நன்றாகவும் எதிரிகளுக்கு எதிராக தைரியமாகவும் பயன்படுத்துவீர்கள் என்று நம்புகிறேன், நீங்கள் ஒரு தெய்வீக நைட் ஆகும் நாள் வரை.
ஆமாம். லாங் ஹவோசென் தனது வலது முஷ்டியை அசைத்து யாங் ஹவோஹான் முன் மற்றொரு நைட் வணக்கம் செய்தான். போய் முயற்சி செய். இளைஞர்கள் ஆர்வமாக இருக்க வேண்டும். நைட்ஸ் புனித மலையை நோக்கி புறப்படுவதற்கு முன் இதை அணிந்து பார்த்தால் நானும் நிம்மதியாக இருப்பேன். நிச்சயமாக வெளியே ஒரு மேலாடையால் மறைக்க வேண்டும், உங்கள் இருப்பிடம் வெளியாகாமல் இருக்க. இது ஒரு தங்க அடித்தள கவசம். தனது கண்களுக்கு முன் உள்ள கனசதுரத்தை பார்த்து லாங் ஹவோசெனின் இதய துடிப்பு தானாகவே அதிகரித்தது. கடந்த காலத்தில் அவன் ஏற்கனவே சில காவிய தர உபகரணங்களை பெற்றிருந்தாலும் தற்போது அவன் கண்களுக்கு முன் உள்ளது வேறு. தரத்தில் ஒளியின் தேவியின் ஆரியாவும் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசமும் இந்த கவசத்தை விட மேலானவை. ஆனால் அவை நைட் கோவிலின் உடைமைகள் இல்லை. இவற்றில் இதுவொன்று மட்டுமே எண்ணற்ற நைட்களின் மரியாதையையும் நைட் கோவிலின் உயர்ந்த தன்மையையும் குறிக்கிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தெய்வீக நைட்டும் ஒரு தங்க அடித்தள கவசத்தை பயன்படுத்தியிருக்கிறார். ஆழமாக மூச்சு வாங்கிய லாங் ஹவோசென் யாங் ஹவோஹானிடம் கேட்டான், யாங் தாத்தா, இதை எப்படி பயன்படுத்த வேண்டும்? யாங் ஹவோஹான் உறுதியான தோற்றத்தில், மேலே சென்று உங்கள் ஆன்மீக ஆற்றலால் அதை உணர்ந்து பார். லாங் ஹவோசென் தலையசைத்து மற்றொரு ஆழமான மூச்சு எடுத்து இந்த தங்க அடித்தள கவசத்தின் முன் ஒரு நைட் வணக்கம் செய்து அதை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தான். இந்த நைட் வணக்கம் இந்த தங்க அடித்தள கவசத்தை முன்பு பயன்படுத்திய நைட்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஒவ்வொரு புதிய அணிபவனும் இந்த தங்க அடித்தள கவசங்களின் பிரகாசத்தை நிலத்தில் ஒளிரச் செய்யும் பணியை பகிர்ந்து கொள்கிறான். லாங் ஹவோசென் தனது கால்களை உறுதியாக அதன் மீது வைத்தபோது தங்க அடித்தள கவசம் தங்கம் போல கடினமாக உணரப்படவில்லை, மாறாக ஒரு மென்மையான உணர்வை அளித்தது. ஆமாம், மென்மையான உணர்வு. மேலும் இந்த தங்க அடித்தள கவசம் ஒரு உயிர்ப்பு கொண்டிருப்பது போல தோன்றியது. லாங் ஹவோசெனுக்கு அதன் இதயத் துடிப்பை உணர முடிந்தது. லாங் ஹவோசெனின் உடலில் இருந்து மென்மையான ஒளி ஆற்றல் அலைகள் பரவி தங்க அடித்தள கவசத்தில் நுழைந்தன. உடனடியாக கவசத்தின் கீழ்ப்பகுதி அவனுக்கு ஒரு இதமான உணர்வை அளித்தது. இதனால் லாங் ஹவோசென் அதில் இருந்து ஒரு மகிழ்ச்சியான முனகலை கேட்க முடிந்தது. உடனே முன்பு உணர்ந்த இதயத் துடிப்பு இன்னும் தெளிவாகத் தோன்றியது. அது விரைவாக அவனது இதயத் துடிப்புடன் ஒத்துப்போனது. ஒரு கருத்தங்க ஒளி பரவியது. ஒரு கணத்தில் லாங் ஹவோசென் இந்த காவிய தர உபகரணத்தால் முழுமையாக மூடப்பட்டான். இது மித்ரில் அடித்தள கவசம் அணியப்பட்டபோது உருவாக்கிய ஒளியை விட முற்றிலும் வேறுபட்டது. இப்போது தங்க அடித்தள கவசம் அணியப்பட்டபோது ஒரு நதி அவனை மூழ்கடித்தது போல உணர்ந்தான். லாங் ஹவோசென் ஒரு கரு தங்க திரவம் தன்மீது பரவுவதை பார்த்தான். கவனத்தை செலுத்தியபோது அவன் ஏற்கனவே இந்த கரு தங்க திரவத்தில் முழுமையாக மூழ்கியிருப்பதைக் கண்டான்.
யாங் ஹவோஹானின் அறையில் ஒரு கண்ணாடி இருந்தது. தன்னையறியாமல் லாங் ஹவோசென் அதன் திசையை நோக்கி திரும்பினான். இது ஒப்பற்ற ஒரு கவசம் என்பதை உணர்ந்தான். வியப்பூட்டும் தோற்றத்தில் தங்க அடித்தள கவசம் மித்ரில் அடித்தள கவசத்தை விட சிறப்பாக இல்லை. ஆனால் இதற்கு ஒரு தனித்துவமான தொடு உணர்வு இருந்தது. லாங் ஹவோசென் தனது முழு உடலும் ஒரு வெதுவெதுப்பான ஒளி ஆற்றலில் மூழ்கியிருப்பது போல உணர்ந்தான். இது அவனது ஏற்கனவே சிறப்பான உணர்வுகளை கிட்டத்தட்ட இரு மடங்காக பலப்படுத்தியது. அவனது ஆச்சரியத்துக்கு 30,000 தாண்டியிருந்த அவனது உள் ஆன்மீக ஆற்றல் இப்போது கணிசமாக அதிகரித்திருந்தது. இந்த தங்க அடித்தள கவசம் அவனது உடலுக்கு வெளியே ஒரு பெரிய ஆன்மீக குழி போல இருந்தது. இது வெளி ஒளி ஆற்றலை வேகமாக உறிஞ்சிக் கொண்டிருந்தது. ஆனால் இதை அவனது உடலில் சேமிக்காமல் தங்க அடித்தள கவசத்தில் சேமித்து வைத்தது. தனது உணர்வை பயன்படுத்தி லாங் ஹவோசென் இந்த ஆன்மீக ஆற்றலை எப்போது வேண்டுமானாலும் போருக்கோ அல்லது பயிற்சிக்கோ மாற்ற முடியும் என்பதை உணர்ந்தான். தாக்குதல் அல்லது பாதுகாப்பு பற்றி பேசாமலே இந்த அம்சம் மட்டும் போரில் அளவற்ற பயன்களை அளித்தது. இது ஒரு முழுமையான போர் இயந்திரம். இதன் திறனின் எல்லைகளை லாங் ஹவோசென் கண்டறிய முடியவில்லை. வேறு வார்த்தைகளில், இந்த காவிய தரப்போர் கவசம் லாங் ஹவோசெனின் மொத்த எல்லைகளை விட அதிக ஆன்மீக ஆற்றலை சேமிக்க முடியும். இந்த மென்மையான தங்க கவசம் லாங் ஹவோசெனின் முழு உடலையும் உள்ளடக்கியது. தலைக்கவசம் வைர வடிவில் இருந்து அவனது முகத்தை இயல்பாக மறைத்தது. கவசம் அவனது மேல் உடலையும் தோள்களையும் மூடியது. மார்பு பகுதி சற்று உயர்ந்து இருந்தது. ஆனால் மற்ற பகுதிகள் சாதாரண போர் கவசங்களைப் போலவே தோன்றின. இருப்பினும் அதன் கோடுகள் அவனது உருவத்தை சரியாக வரையறுத்தன. இது லாங் ஹவோசெனால் விவரிக்க முடியாத ஒரு உணர்வு. இந்த ஆரஞ்சு ஒளியை வெளியிடும் கரு தங்க கவசம் முழுமையானது என்று அவன் நம்பினான். அதில் ஒரு சிறு குறையையும் காண முடியவில்லை. இதை அணியும்போது அதன் பெருக்க விளைவுகளைத் தவிர லாங் ஹவோசென் எந்த எடையையும் உணரவில்லை. இது ஒரு இலகுவான துணி அணிந்தது போல இருந்தது. இதை அணிவது மிகவும் இதமாக இருந்தது. யாங் ஹவோஹானின் குரல் லாங் ஹவோசெனின் காதுகளில் ஒலித்தது. தனித்து ஒரு தங்க அடித்தள கவசம் 1,00,000 உள் ஆன்மீக ஆற்றலை சேமிக்க முடியும். இந்த உள் ஆன்மீக ஆற்றல் உங்கள் பயிற்சி வேகத்தை பெரிதும் துரிதப்படுத்தும், மேலும் போரில் நேரடியாக பயன்படுத்தப்படலாம். ஒரு காவிய தர தங்க அடித்தள கவசத்தை அணிந்த எந்த புனித நைட்டும் வலிமையில் 9வது படிக்கு மிக அருகில் இருப்பான் என்று சொல்லலாம். மற்ற பெருக்க விளைவுகளை நீங்கள் அனுபவத்தில் இருந்து அறிந்து கொள்வீர்கள். ஒரே தங்க அடித்தள கவசம் வெவ்வேறு புனித நைட்களால் அணியப்படும்போது முற்றிலும் வேறுபட்ட வலிமையை வெளிப்படுத்தும். நீங்கள் ஒரு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒளியின் வாரிசு. இந்த காவிய தர தங்க அடித்தள கவசம் உங்கள் உடலில் அதன் பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்தும் என்று நம்புகிறேன். நன்றி, யாங் தாத்தா. தனது கருப்பச்சை கைகளை பார்த்து லாங் ஹவோசென் உண்மையாக நன்றி உணர்ந்து தரையில் மண்டியிட்டு யாங் ஹவோஹானுக்கு வணங்கினான். யாங் ஹவோஹான் சில அடிகள் முன்னேறி அவனை ஆதரிக்க ஒரு கையை நீட்டினார். போ.
நைட்ஸ் புனித மலைக்கு செல்லும் பாதை உனக்கு தெரியும். பேய்கள் நமது டிராகன் எதிர்க்கும் மலை பாஸின் முன்பகுதியை மட்டுமே மூடியிருக்கின்றன. அது மோசமான காலநிலை உள்ள பகுதி. அவர்கள் நம்மை முழுமையாக சுற்றி வளைக்க துணிய மாட்டார்கள். மலை பாசுக்கு வெளியே சில பேய் உளவாளிகள் கண்காணித்தாலும் நீங்கள் அதை சமாளிக்க முடியும் என்று நம்புகிறேன். முன்னதாகச் சென்றால் முன்னதாக திரும்புவாய். இது என் ஆணை, இதை எடுத்துக்கொள். உனக்கு ஒரு இரண்டாவது துணையை தேர்ந்தெடுக்க விதிவிலக்கு உரிமை வழங்கப்படும். மேலும் உனது தற்போதைய பயிற்சி மற்றும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடலமைப்புடன் உனக்கு பொருத்தமான சிறந்த துணையை நீ கண்டுபிடிக்க முடியும் என்று நம்புகிறேன். யாங் ஹவோஹான் ஒரு சுருளை லாங் ஹவோசென்னிடம் கொடுத்தார். அதை கையில் எடுத்து அவர் மீண்டும் ஒரு முறை யாங் ஹவோஹானுக்கு வணக்கம் செய்து புறப்பட்டான். நைட் கோவிலின் தலைவரும் கூட்டமைப்பின் தலைவருமான இவர் லாங் ஹவோசனை எப்போதும் மிகவும் நன்கு நடத்தியவர். எனவே அவன் மேற்கொண்டு எதுவும் சொல்லவில்லை, ஏனெனில் தனது செயல்களால் அவரது பெருந்தன்மைக்கு பதிலளிப்பது சிறந்த வழி. யாங் ஹவோஹான் அவனை வழியனுப்பினார். புறப்படும் நிழலை கண்களால் பின்தொடர்ந்தார். பின்னர் ஒரு சிரிப்புடன், திருப்தியா முதியவரே என்று கேட்டார். ஒரு நிழலில் இருந்து லாங் டியானிங் தோன்றி மெதுவாக நடந்தார். அவருக்கு அருகில் உற்சாகமாக தோன்றிய ஹான் யூ, இந்த பையன் உண்மையிலேயே கவலைப்படுத்துகிறான். நன்றி முதிய யாங். எதற்கு நன்றி சொல்கிறாய்? உங்கள் லாங் குடும்பம் கூட்டமைப்புக்கு போதுமான தியாகங்களைச் செய்திருக்கிறது. இந்த இளைஞன் உனக்கு சரியான விடைபெறுதலை அளிக்க வேண்டும் என்று மட்டும் நம்புகிறேன். ஹான் யூ, எப்படி இருக்கிறது? உன் தாத்தா லாங்கை பின்தொடர்ந்து இவ்வளவு நேரம் கற்றிருக்க வேண்டும், இல்லையா?